சத்தமில்லாமல் சொல்லலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லாத உலகம் வாழ்க, வள்ளல் மகளே வாழ்க வாழ்க, வள்ளல் மகளே வாழ்க வாழ்க, வள்ளல் மகளே வாழ்க வாழ்க. இன்று பிறந்தநாள் காணும்
பிறந்த நாள் காணும் தயவு N.DIYA
தயவு London
அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன்.
அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உடல்நலம் நீலாயுள் நிறைசெல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன்.
Wish you happy birthday to dear N.DIYA from London.
Wish you happy birthday to dear N.DIYA from London.
Happy birthday.
Happy birthday. வாங்க, யாரும் வாங்க வாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உணவளித்த தயவு N.DIYA அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்களால் உடல்நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் பெற்று மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தலையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.